Namadhu Thesam YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, உலகில் ஜியோ பாலிடிக்ஸ் நிகழ்வுகளில் தற்போது India வும் ஆஸ்திரேலியாவும் மிக நெருங்கி வருகின்றன. நண்பர்களே, இந்த வாரம் நமது இராணுவத்துறை அமைச்சர் திரு rajnath singh அவர்கள் ஆஸ்திரேலியா பயணம் மேற்கொண்டிருந்தார். இரண்டு நாட்டு இராணுவ அமைச்சர்களுக்கான டயலாக் திட்டத்தில் அவர்கள் இருவருமே பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். இந்த பேச்சுவார்த்தை மிக மிக முக்கியமானதாக அமைந்தது. நண்பர்களே, இது நான்காவது defence மினிஸ்டர்ஸ் dialogue ஆஸ்திரேலியா நாட்டில் நடந்தது. ஆஸ்திரேலியாவின் பிரதமர் திரு Antony albanese அவர்களையும் நமது இராணுவத்துறை அமைச்சர் திரு rajnath singh அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினார். அவர் கூறும்போது, இரண்டு நாடுகளுக்கும் இடையேயான நம்பிக்கை, ஒத்துழைப்பு மற்றும் அமைதி ஆகியவற்றை பேணுவதற்காகவே இரண்டு நாடுகளும் ஒன்று சேர்கின்றன என்று கூறியிருந்தார். நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் ஆஸ்திரேலியா மற்றும் India தொடர்பாக பேசுவதற்கு மிக முக்கியமான காரணம் இருக்கின்றது நண்பர்களே. ஏனென்றால் உலக அரங்கில் அனைத்து நாடுகளுமே தனது பாதுகாப்பிற்காக, தனக்கு உதவி செய்வதற்காக மற்ற நாடுகளை சேர்த்து கொண்டு வருகின்றன. தற்போது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், பாகிஸ்தானுக்கும் சவுதி அரேபியாவிற்கும் இடையே இரண்டு நாடுகளுக்கு இடையே மிக பெரிய ஒப்பந்தம் ஒன்று நடைபெற்றது என்பதனை. பாகிஸ்தானையோ அல்லது சவுதி அரேபியாவோ இந்த இரண்டு நாடுகளில் ஒன்றை எந்த நாட்டை யார் தாக்கினாலும் அது இரண்டு நாட்டையுமே தாக்கியது என்று கருதப்பட்டு இரண்டு நாடுகளுமே ஒன்று சேர்ந்து அந்த தாக்கிய நாட்டினை எதிர்க்கும் என்ற ஒரு சரத்து அதில் இடம்பெற்றிருந்தது. அதே போன்றுதான் நேட்டோ அமைப்பு. நேட்டோவில் உள்ள முப்பத்தி ரெண்டு நாடுகளில் ஏதாவது ஒரு நாட்டினை பிற நாடுகள் தாக்க ஆரம்பித்தால் அந்த முப்பத்தி ரெண்டு நாடுகளுமே ஒன்று சேர்ந்து அந்த தாக்குதல் செய்யக்கூடிய நாட்டை மீள தாக்குவது என்பதுதான் நேட்டோ அமைப்பில் உள்ள சரத்து ஐந்தின் விதிமுறைகளில் மிக முக்கியமான ஒரு சரத்தாகும். தற்போது சீனா எந்த நாட்டிற்கும் கட்டுப்படாமல் அமெரிக்காவை நான் தாக்கப் போகிறேன் என்று கூறிக்கொள்வதோடு மட்டுமில்லாமல் தன் நாட்டின் கிழக்கு பகுதியில் உள்ள தென்சீன கடல் மு பகுதி முழுவதும் தனக்கு சொந்தம் என்று கூறிக்கொண்டு அந்த பகுதி வழியாக வரக்கூடிய கப்பல்களை அது இயங்க விடாமல் தடுத்து வருகிறது. பிலிப்பைன்ஸ், வியட்நாம் போன்ற நாடுகளை எல்லாம் அந்த பகுதிக்குள், தென்சீன கடல் பகுதிக்குள் வரக்கூடாது என்று கூறி வருகிறது. ஏனென்றால் இந்த கடல் பகுதி முழுவதும் ஒரு காலத்தில் சீனாவிற்கு உட்பட்டது. ஆகவே இந்த தென்சீன கடல் பகுதிகளில் யாரும் எந்த விதமான கப்பல் போக்குவரத்தும் செய்யக்கூடாது என்று அது கூறி வருகிறது. அதே போன்று இந்தோ பசிபிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல் படத்தில் பாருங்கள். இந்த படத்தில் சீனா இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். சீனாவின் கிழக்கு பகுதியில் தென்சீன கடல் பகுதி உள்ளது. அதற்கு அடுத்தபடியாக அமெரிக்கா உள்ளது.
சீனாவின் தென்கிழக்கு பகுதியில் பசிபிக் பெருங்கடல் ஆரம்பிக்கப்பட்டு India வின் தெற்கு பகுதியில் இந்திய பெருங்கடல் உள்ளது. இந்த பகுதி முழுவதுமே தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்காக இந்திய பெருங்கடல், இந்தோ பசிபிக் பெருங்கடல் ஆகிய அனைத்து கடற்பகுதியுமே தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதற்காக, ஏனென்றால் இந்த கடல் பகுதிகளில் ஏராளமான வளங்கள் உள்ளன. இந்த வளங்களை பயன்படுத்துவதற்கும் அடுத்த நாடுகளை மிரட்டி அந்த நாடுகளை தன் வசமாக்கி கொண்டால் அதில் உள்ள வளங்களையும் பயன்படுத்தலாம் என்ற ஒரு நோக்கத்தோடு சீனா மற்ற நாடுகளை எல்லாம் தன் பக்கம் இழுத்து தன்னோடு சேர்த்து கொள்ள வேண்டும், தன் பகுதியாக அறிவிக்க வேண்டும் என்ற எந்த நாட்டையுமே நேரடியாக சென்று போருக்கு அழைத்து போரிடப் போவதில்லை சீனா.
அதை விரும்புகிறது.
இவ்வாறு சிறிது சிறிதாக தனது படைகளை அனுப்பி அனுப்பி அந்த நாடுகளை பயமுறுத்தி பயமுறுத்தி ஏதோ பத்து ஆண்டுகளாக நாங்கள் தான் இந்த பகுதியில் இருந்து வருகிறோம், இந்த பகுதி முழுவதும் எங்களுக்கு சொந்தமானது என்று கூறிக்கொண்டு அந்த நாடுகளின் கப்பல்கள், அந்த நாட்டின் இராணுவங்கள் அந்த கடற்பகுதிகளுக்கு வரவிடாமல் செய்து கொண்டு இவ்வாறு சிறிது சிறிதாக ஸ்லாமி ஸ்லைசிங் என்று கூறுவார்கள். இவ்வாறு சிறிது சிறிதாக எதிரி நாடுகளை பிடித்து இந்த வகையில் சீனா உலகத்தில் பல நாடுகளை தொந்தரவு செய்து கொண்டு வருவதால் இந்த இந்தோ பசிபிக் கடல் பகுதியில் அமைந்துள்ள ஆஸ்திரேலியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே பலத்த பிரச்சனை நிலவி வருகிறது.
கைப்பற்றுகிறது.
ஆஸ்திரேலியா கடந்த ஐந்து ஆண்டுகளாக தனது இராணுவத்தை பலப்படுத்தி வருகிறது. பிரான்ஸ் நாட்டுடன் சேர்ந்து தனது நாட்டிற்கு நீர்மூழ்கி கப்பல்கள் ஐந்து எண்களை வாங்கலாம் என்று ஒப்பந்தம் செய்திருந்தது ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக. ஆனால் அமெரிக்காவும் பிரிட்டனும், யூகே என்று சொல்லக்கூடிய இங்கிலாந்தும் சேர்ந்து கொண்டு, அமெரிக்கா பிரிட்டன் ஆகிய நாடுகள் சேர்ந்து கொண்டு ஆஸ்திரேலியாவை தன் பக்கம் இழுத்து, நீங்கள் பிரான்ஸ் நாட்டுடன் செய்து கொண்டிருந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்யுங்கள், நாங்கள் இரண்டு நாடுகளும் சேர்ந்து கொண்டு உங்களுக்கு நீர்மூழ்கி கப்பல்கள் எப்படி தயாரிப்பது என்று நாங்கள் பயிற்சி அளிக்கிறோம், அதற்கான தொழில்நுட்பங்களையும் தருகின்றோம், மிக சிறந்த லேட்டஸ்டான நீர்மூழ்கி கப்பல்களை முதலில் உங்களுக்கு மூன்று எண்கள் நாங்கள் இரண்டு நாடுகளும் சேர்ந்து கட்டித் தருகின்றோம் என்று கூறியவுடன் அமெரிக்கா பிரிட்டன் ஆகிய இரண்டு நாடுகளும் நம்பி பிரான்ஸ் நாட்டிலிருந்து ஒப்பந்தம் செய்யப்பட்ட அந்த நீர்மூழ்கி கப்பல்கள் பெறுவதற்கான ஒப்பந்தத்தை ஆஸ்திரேலியா ரத்து செய்துவிட்டது. எந்த நாடும் தன்னை விட முன்னேறிவிடக்கூடாது என்பதில் அமெரிக்கா குறியாக இருக்கும். அந்த விதத்தில் ஆஸ்திரேலியா பிரான்ஸ் நாட்டிலிருந்து நீர்மூழ்கி கப்பல்கள் வாங்கப் போகிறதே என்ற ஒரு எண்ணத்தை வைத்துக்கொண்டு அதை கெடுப்பதற்காக கெடுத்துவதோடு மட்டுமில்லாமல் இன்று வரை ஆஸ்திரேலியாவிற்கு பிரிட்டன், அமெரிக்கா ஆகிய இரண்டு நாடுகளும் சேர்ந்து கொண்டு நீர்மூழ்கி கப்பல்களை ஆஸ்திரேலியாவிற்கு வழங்குவதற்கு எந்த விதமான முயற்சியும் எடுக்கவில்லை என்பது. ஆஸ்திரேலியா சீனாவின் தாக்குதலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் சீனாவை தற்போது எதிர்த்து எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய மிக வலிமையான India வுடன் நாம் ஒன்று சேர்ந்து இருந்தால்தான் பின்னாளில் ஆஸ்திரேலியாவிற்கு பிரச்சனை என்று வரும்போது India நமக்கு உதவக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் கேட்கலாம். India விற்கு ஒரு பிரச்சனை என்று வரும்போது ஆஸ்திரேலியா நாம் சென்று உதவி செய்யலாம் என்ற இந்த இரண்டு கருத்துக்களின் அடிப்படையிலேயே தற்போது India வும் ஆஸ்திரேலியாவும் ஒன்று சேருவதாக தெரிகின்றது நண்பர்களே.
தற்போது இரண்டு நாடுகளுக்கு இடையே நமது திரு rajnath singh அவர்கள் அங்கு ஆஸ்திரேலியா சென்றபோது மூன்று வகையிலான ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளன நண்பர்களே. ஒன்று, இரண்டு நாட்டு இராணுவங்களும் அடிக்கடி இராணுவ பயிற்சி செய்து கொள்வது, இது இது முதலாவது ஒப்பந்தம். இரண்டாவது, நீர்மூழ்கி கப்பல்களை எங்கெங்கே உள்ளன என்பதனை இரண்டு நாடுகளும் தெரிந்து கொள்வது மற்றும் இரண்டு நாட்டு நீர்மூழ்கி கப்பலுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் உடனே அடுத்த நாட்டு நீர்மூழ்கி கப்பல்கள் சென்று அந்த கப்பலுக்கு உதவி செய்து ரெஸ்கியூ செல்வ செய்வது. மூன்றாவதாக, போர் என்று வரும்போது இரண்டு நாட்டு போர் தலைமை அதிகாரிகளும் ஒருவருக்கு ஒருவர் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு வேண்டிய உதவிகளை பெற்றுக்கொள்வது என இந்த மூன்று வகையாலான ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளன நண்பர்களே. இவற்றில் மூன்றாவது ஒப்பந்தம் மிக மிக முக்கியமான ஒப்பந்தம். ஏனென்றால் போர் என்று வரும்போது படை தளபதிகள் ஆஸ்திரேலியா நாட்டு படை தளபதிகளுடன் பேசிக்கொள்வது என்ற இந்த ஒப்பந்தமானது மிக அதிக அளவில் ஆஸ்திரேலியா நாட்டினை India வுடன் சேர்ந்து போர் செய்வதற்கு தயார் செய்வது அல்லது ஆஸ்திரேலியாவிற்கு பிரச்சனை என்று வரும்போது அவர்கள் பிற நாட்டுடன் போர் செய்யும் போது நமது நாட்டு படைத்தளபதிகளுடன் பேசிக்கொண்டு உதவிக்கு அழைப்பது என்ற ஒரு சூழ்நிலையை பின்னாளில் ஏற்படலாம் நண்பர்களே. தற்போதுதான் சிறிது சிறிதாக ஒப்பந்தங்கள் பலப்படுத்தப்பட்டு வருகின்றன. பாகிஸ்தானும் சவுதி அரேபியாவும் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின்படி, நேட்டோ நாடுகள் செய்து கொடுத்த ஒப்பந்தத்தின்படி பின்னால் வரக்கூடிய நாட்களில் ஆஸ்திரேலியாவும் இரண்டு நாடுகளுமே ஒன்று சேர்ந்து இரண்டு நாடுகளில் எந்த நாட்டினை பிற நாட்டு தாக்கினாலும் அது இரண்டு நாட்டினையுமே தாக்குவதாக கருதப்பட்டு இரண்டு நாடுகளுமே ஒன்று சேர்ந்து கொண்டு நாங்கள் இரு நாடுகளும் தாக்குவோம் என்று ஒரு ஒப்பந்தத்தை இரண்டு நாடுகளும் ஏற்படுத்தக்கூடிய நிலைமை வெகு விரைவில் வரலாம் நண்பர்களே.
India வும்
தற்போது நமது இராணுவத்திலிருந்து நூற்றி இருபது இராணுவ வீரர்கள் ஆஸ்திரேலியாவிற்கு செல்கிறார்கள். இந்த மாதம் அக்டோபர் பதிமூன்று முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை அந்த நாட்டில் இரண்டு நாட்டு இராணுவ வீரர்களும் போர் பயிற்சி செய்கிறார்கள் நண்பர்களே. இந்த போர் பயிற்சியின் போது இரண்டு நாட்டு வீரர்களும் போரில் உள்ள டெக்னிக்குகளை இரண்டு நாட்டு வீரர்களும் பகிர்ந்து கொள்வது, ஆப்ரேஷனல் எலிஜிபிலிட்டி, ஆப்ரேஷனல் கேப்பபிலிட்டியை இன்க்ரீஸ் செய்வது போன்ற வகையிலான ஒத்திகைகள் இந்த இராணுவ பயிற்சியில் இடம்பெறும் என்று தெரிகிறது நண்பர்களே. இது மட்டும் இல்லாமல் இரண்டு நாடுகளும் ஒன்று சேர்ந்து இராணுவ தளவாடங்களை, இராணுவ ஆயுதங்களை இரண்டு நாடுகளும் ஒன்று சேர்ந்து உற்பத்தி செய்வது, புதிதாக கண்டுபிடிப்பது என்றெல்லாம் இரண்டு நாடுகளும் தற்போது பேசி முடிவு செய்துள்ளன நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நமது நாட்டின் இராணுவத்துறை அமைச்சர் அந்த நாட்டின் முக்கியமான இராணுவ தளவாடங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தை சென்று நேரடியாக பார்த்திருக்கிறார். ஆஸ்திரேலியா வாங்கி வைத்துள்ள எஃப் தேர்ட்டி ஃபைவ் என்ற விமானத்தில் நமது இராணுவ அமைச்சர் அந்த நாட்டின் இராணுவ அமைச்சர் ரிச்சர்ட் மார்ல்ஸ் என்பவருடன் பயணம் சென்று கொண்டிருந்த போது அந்த நாட்டின் ஏர்பஸ் டேங்கரிலிருந்து F thirty five விமானத்திற்கு பெட்ரோல் நிரப்பப்பட்டதையும் அவர் கண்டு வியந்துள்ளார். நண்பர்களே, நமது நாட்டிலும் நமது போர் விமானம் பறந்து கொண்டிருக்கும் போதே அந்த போர் விமானத்திற்கு பெட்ரோலை செலுத்துவதற்கான டேங்கர் விமானங்கள் நம்மிடம் உள்ளன. இந்த செய்கையையும் நமது இராணுவத்துறை அமைச்சர் அவர்கள் ஆஸ்திரேலியாவில் F thirty five விமானத்தில் பறந்து கொண்டிருக்கும் போது இந்த நிகழ்வு நடந்துள்ளது. நண்பர்களே, நாம் நமது இராணுவத்தின் பலத்தை அதிகளவில் அதிகரித்து வருகிறோம். நம்முடன் ஒன்று சேர்ந்து நம்ம கருத்துடன் ஒன் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய நமக்கு உதவி செய்யக்கூடிய நாடுகளுடன் கூட்டு சேர்ந்து
நமது எதிரிகளை
ஓட ஓட விரட்டுவதற்கு தேவையான நடவடிக்கைகளையும் ஒப்பந்தங்களையும் நமக்கு அருகில் உள்ள பிற நாடுகளுடன் நம்ம இந்திய நாடு செய்து வருவதாகவே தெரிகிறது. நண்பர்களே நண்பர்களே இத்துடன் Namadhu Thesam இந்த யூடியூப் சேனலின் வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
நாட்டின் மிக முக்கியமான இது போன்ற நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே.